ஓம் ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளே போற்றி போற்றி. ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகள் மாமகா சக்தி மண்டல கோபுரத்தின் கிழக்கு மற்றும் மேற்கு சக்தி பீடங்களில் உருவாகும் அடித்தளமிடுதல் எனும் அற்புத நிகழ்வு குறித்து வழங்கிய அருளுரை. அன்பு நிறைந்த ஆன்மாக்கள் இப்பூமியில் பிறவி மேற்கொண்டு தெய்வீக செயல்களை ஏற்றுள்ளனர். உதித்துள்ள பொற்காலத்தினில் அனைவரும் உன்னத செயல்களை ஏற்க வேண்டும். கனிந்த காலத்தினில் கனிவான செயல்களை ஆற்றுவதே உன்னதமாகும். அகத்தியரின் அன்பு சீடர்கள் ஏற்றுள்ள உன்னத பணியே ஸ்ரீசக்கர தியானமாகும். இதன் மூலம் உருவாகி வரும் மாற்றங்களை யாம் எடுத்துரைக்கின்றோம். ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளாகிய யாம் உருவாக்கி வரும் மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது நான்கு திசைகளிலும் நான்கு பாதங்களை பதித்து செயல் புரியும் தருணம் உதித்துள்ளது. மையத்தில் பதிந்துள்ள பாதமும் வலுவுற காத்துள்ளது. தென் திசையின் எல்லையில் ஸ்ரீ கன்னியாகுமரியின் சன்னதியில் உருவான மாமகா சக்தி மண்டல கோபுரம் என்பது தனது முதல் பாதத்தினை பதித்து செயல் புரிந்தது. ஸ்ரீ வைஷ்ணவியின் சக்தி பீடத்தில் வடக்கு திசையில் இரண்டாம் பாதம் பதித்தும் செயல் புரிந்தது. மையத்தில் உஜ்ஜயினி எனும் மத்திய பிரதேசத்தில் அதிமுக்கிய சக்திகளை ஏந்தி பாதம் பதித்து செயல் புரிகின்றது. மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது இத்தருணத்தில் கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளில் தனது பாதங்களை பதித்து முழுமை அடைய முற்படுகின்றது. நான்கு திசைகளிலும் பாதம் பதித்த பின்னர் மையத்தில் உள்ள உஜ்ஜயினி எனும் சக்தி பீடத்தின் மூலம் பெருத்த ஆற்றல்கள் உட்கலப்பு கண்டிடும். அன்னை ஆதி மகா சரஸ்வதியினை அனைவரும் தொழுது போற்றுகின்ற ஓர் உத்தமமான தருணத்தில் இப்பிரதேசத்தின் கிழக்கு திசையில் உருவாகும் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் பாதம் பதிக்கும் நிகழ்வு என்பது எத்தருணத்தில் உருவாகும் என்றும் எச்செயல் ஆற்றும் என்றும் அறிய வேண்டும். இதனை உணர்ந்தவர்கள் ஆற்ற வேண்டிய செயல் குறித்தும் அதன் பலன் குறித்துமே ஸ்ரீ ஹயக்ரீவராகிய யாம் எடுத்துரைப்போம். உன்னதமான தருணம் உதித்திட்டது. சரஸ்வதி தேவியினை அனைவரும் தென் திசையில் பூஜிக்க ஸ்ரீ துர்கா தேவியினை கிழக்கு திசை மானுடர்கள் தீவிரமாய் பூஜித்திருப்பர். ஸ்ரீ துர்க்கையின் ஆற்றல்கள் ஆங்கே ஒடுங்கத் துவங்கும். எண்ணற்ற பெண் தெய்வங்களாகிய சக்திகள் கிழக்கு திசை முழுவதும் பரவி உள்ளது. கிழக்கினில் அனைத்து சக்தி பீடங்களிலும் உள்ள தேவியரின் ஆற்றல்கள் ஒருங்கிணைந்து ஸ்ரீ துர்கா பூஜை நிகழும் அன்று சூரிய ஹோரையில் கிழக்கினில் பாதம் பதிக்கும் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தினை அடையும். பிரபஞ்ச பேராற்றல்களை ஏற்றுள்ள மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது சூட்சமமாய் தனது கிழக்கு திசை பாதத்தினை தட்சிணாயன புண்ணிய காலத்தில் துர்கா பூஜை நிகழும் தருணத்தில் சூரிய ஹோரையில் துல்லியமாய் 11:11 மணித்துளிகளுக்கு தட்சண காளியின் சக்தி பீடத்தினில் 60 அடி விட்டமும் ஆழமும் கொண்ட ஆற்றல்களாக பிரதிஷ்டை புரியும் என்றறிக. ஸ்ரீ ஹயக்ரீவராகிய யாமே முழுமையான பிரதிஷ்டை நிலைகளுக்கு உரித்தான செயல்முறைகளை சூட்சமமாய் ஏற்றிடுவோம். இத்தருணத்தில் சூரியனின் ஒளிக்கற்றைகள் இப்பூமியில் மாற்று முறையில் செயலாற்றும். 11:11 எனப்படும் சூரிய ஹோரை நாழிகையில் அனைவரும் தீர்க்கமாய் ஒன்று கூடி இல்லங்களில் தேவியினை பிரார்த்தித்து அவரது ஒடுக்கம் பூரணமாய் நிகழ்ந்தேறிடவும் யுகமாற்றம் நிகழவும் சத்திய யுகத்தின் கருணை எனும் வாயில் திறவு கொள்ளவும் ஆதி சிவனாரின் ஆட்சி விரிவடையவும் தீர்க்கமாய் பிரார்த்தியுங்கள். தீபச்சுடர் பொருத்தி ஆதிசக்தியினையும் சூரிய தேவனையும் வழிபட்டு உலக மானுட ஆன்மாக்கள் அனைவரும் பிறவி கடந்து வாழ்ந்திடவும் அகத்திய மகரிஷிகளின் ஒளிப்பாலத்தினில் இணைந்திடவும் முதன்மையாய் பிரார்த்தியுங்கள். பின்னர் உங்களது சுய பிரார்த்தனைகளையும் இயற்றுங்கள்.
11:11 எனப்படும் காலை பொழுதின் மணித்துளிகளில் இப்பூமியில் பெருத்த மாற்றமானது நிகழ்ந்தேறிடும். சூட்சமமாய் உன்னத சக்தி நிலைகள் பெருகும். பிரபஞ்சத்திற்கும் பூமிக்கும் இடையே ஆற்றல் பரிமாற்றங்கள் துல்லியமாய் நிகழ்ந்தேறிடும். அனைவரும் உணர்ந்து பூஜிக்க கடவது. தசமி எனப்படும் மறுதினமதிலே மேற்கு பாரத பிரதேசத்தில் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் இறுதி பாதம் பதிக்கப்படும். விஜயதசமி என்றே ஆன்மாக்கள் கொண்டாடும் துர்க்கையின் திருவிழாவின் எல்லையில் சூரிய ஹோரையில் 8:08 மணித்துளிகளுக்கு அதிர்வு அலைகளை உருவாக்கும் வண்ணம் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தின் ஐந்தாம் பாதம் பதிக்கப்படும். அற்புத சக்தி பீடமாகிய தேவியாம் ஆதிபராசக்தியின் உன்னத ஆற்றல்கள் நிறைந்த அம்பாவின் அருள் கடாட்சம் நிறைந்த பகுதியில் மேற்கு எல்லையில் ஒரே நேர்கோட்டினில் சக்தி மண்டல கோபுரத்தின் உன்னத பாதங்கள் 60 அடி சுற்றளவிலும் 60 அடி ஆழ அளவினிலும் பிரதிஷ்டை புரியப்படும். அம்பாளி எனும் அப்பிரதேசமானது நேர்கோட்டினில் தட்சிண காளியோடும் உஜ்ஜயினி காளியோடும் தொடர்பு கொண்டிருக்கும். சக்தி பீடமாய் விளங்கும் அம்பாளி எனும் ஆலயம் நிறைந்த பகுதியில் பாரத கண்டத்தின் மேற்கு திசையில் நீரும் நிலமும் விஸ்தாரம் கண்டிடும். சூட்சம உணர்வுகளால் கண்டுணர தீவிர செயல்பாடுகள் நிகழ்வதனை உணர இயலும். தன்னை சூழ்ந்த புற நிகழ்வுகளையே சீராய் உணர இயலாத கலி மனிதர்களால் தன்னுள் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர இயலாது. மேலும் சூட்சமமாய் நிகழ்கின்ற தெய்வீக செயல்களையும் உணர இயலாது. எனினும் ஸ்ரீ சக்கர தியானங்கள் புரிபவர்களால் இதனை ஆழ்ந்த உணர்வுகளின் மூலம் உணர இயலும். அன்பினால் நிறைந்த ஆன்மாக்கள் சூட்சம உணர்வுகளை தூண்டியே செயல்புரிய வேண்டும். எவ்விதம் சூட்சம உணர்வினை ஏற்பது எனில் ஆன்மாவின் ஆற்றல்களை கொண்டு இயங்குகையில் என்றே உணரக்கடவது. சிவனாரை மலரச் செய்திட ஆன்ம அறிவும் சூட்சம உணர்வும் அவசியமாகின்றது. உடலிலும் அறிவிலும் உணர்விலும் செயல்பாட்டு முறைகளிலும் பிரம்மாண்டமாய் மலர்கின்ற சக்தி மண்டல பிரபஞ்ச கோபுரங்களையும் சிவ ஆற்றல்களையும் ஒடுங்கும் சக்தி நிலைகளையும் உணரக் கடவது. ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகளின் பூரண ஆசிகள்.